முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.
இலை செல்வா, என்னடா நடந்துச்சு? ஏன்டா ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இப்படி செஞ்சு வச்சிருக்கீங்க? ஏலே பதில் சொல்லுடா செல்வா. அந்த புள்ள சாக புலக்கே கிடக்குடா. செல்வா ஏதாவது பேசுடா.
அல்லியா, அவனை எதுவும் சண்டை போட்டு கேட்காதிய. அவனே சுக்குநூறா உடஞ்சு போயிட்டியா. அவனை இனி தேத்தி வெளியே கொண்டு வரதே பெரிய விஷயம் மாதிரி உட்காந்துக்கிறீங்க.
தாசில்தார், அதுக்காக கிடையாது. என்ன வேலைக்கு போற பிள்ளைய எப்படி ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து போட்டிருக்கீங்களே, கேட்கறதுக்கு எதுவும் இல்லைனா? அந்த பிள்ளைய என்னாச்சு, என்ன நடந்துச்சு, இப்படி வந்து உள்ள கிடக்குது, யாரும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னதே நடந்துச்சு? செல்வா இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா, என்ன நடந்துச்சு?
என் பிள்ளைய இவன் தான் கொண்டிருப்பியா. என் மகளை வேணாம் வேணான்னு சொல்லி தனியா கூட்டிட்டு போய் கொண்டாலும் கொண்டு வந்திருப்பியா. இப்ப என் மக சாக புலக்கே கிடக்குறாளே.
அத்தை பேசாம இருங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. செல்வா என்ன நடந்துச்சு, எதுக்கு இப்படி எதுவுமே பேசாம இருக்கியே செல்வா? ஏதாவது வாய் திறந்து பேசினாதே என்ன ஏதுன்னு தெரியும். இப்ப எப்படி இந்த பிள்ளை யாரு வெட்டுனா என்ன நடந்துச்சு, எங்களுக்கு ஒண்ணுமே விளங்கல. சொல்லும் போது ஈரக்குலையே நடுங்கி போச்சு. என்ன இப்ப அந்த பிள்ளை இப்ப உயிருக்கு போராடி இருக்கு. இப்ப அந்த உயிரை யாரு கொண்டு வந்து கொடுப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், என்னதே நடந்துச்சு? செல்வா பதில் பேசுடா செல்வா. இங்க பாரு செல்வா, அக்காவை பாரு. செல்வா பேசுமா.
எல்லாரும் கசகசன்னு பேசி அவனை டென்ஷன் படுத்தாதீங்க. அவனே மனசுல வந்து போய் தானே உட்காந்துக்கிறீங்க. தாசில்தார் மேடம், என்ன நடந்துச்சு நீங்களே சொல்லுங்க. இப்படி வெட்டு குத்து ஆகுற அளவுக்கு என்ன நடந்துச்சு நீங்களே சொல்லுங்க.
தாசில்தாரு நீங்களாவது சொல்லுங்க.
என்னன்னே தெரிஞ்சுக்காம இங்க தலையே வெடிக்கு.
அது ஒண்ணும் இல்லை, எல்லாம் நல்லாத்தையும் போய்க்கு இருந்துச்சு. இந்த இவங்க அக்கா பூவரசி இருக்காங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷன் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னு அவங்க தங்கச்சிக்கு போன் போட்டு சொன்னாங்க. இவன் வேமா கிளம்பி போனியா. அப்புறம் அங்கே ஆஃபீஸில் அருந்ததி இருக்கும்போது அவங்க தாலி கலந்து கீழே விழுந்துருச்சு. எப்படி விழுந்துச்சு என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியல. அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இவனை கூப்பிட்டு இவன் போன் சுவிட்ச் ஆஃப்ல கிடந்துச்சு. அவங்க மனசுக்குள்ள என்னென்னமோ நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தா செல்வாவை வெட்டுறதுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆனால் வெ செல்வாவுக்கு வெட்டு இல்லாமல் அந்த வெட்டை அருந்ததி போய் வாங்கிக்கிட்டாங்க.
வெட்ட வந்தாங்களா? எந்த ஊருக்காரங்க?
இதுதான் நடந்துச்சு.
யாரு என் பிள்ளைய வெட்ட வந்தாங்களா? ஐயோ என் பிள்ளைய வெட்ட வந்து அந்த பிள்ளை வாங்கிருச்சே, நான் என்ன சொல்ல? இப்ப அந்த பிள்ளை எப்படி கிடக்கு? எல்லாமே உன்னாலதால. நீ மட்டும் அங்க போய் பிரச்சனை பண்ணாம இருந்தனா அண்ணன் நான் கூப்பிட்டிருக்கவே மாட்டேன், அண்ணன் வந்திருக்கவே மாட்டேன். இப்ப அத்தாச்சிக்கு இப்படி ஆயிருந்திருக்காதுல்ல, எல்லாம் உன்னாலதால. பேசாம இருல. அந்த பிள்ளை என்ன துடி துடிச்சது தெரியுமா? பாவத்தை இப்படி ஆயி போச்சே. கடவுளே, அந்த பிள்ளை உசுரை எப்படியாவது காப்பாத்தி புற.
ஆனா பூவரசி, உனக்கு ஒரு கூறுபாடுமே கிடையாது. என்ன எதுல விளையாடணும் எதுல சீரியஸா இருக்கணும்னு எதுவுமே எனக்கு ஒண்ணுமே விளங்காது. என்ன
பேசாம இருடா.
எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உனக்கு? இங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷன் அந்த அளவுக்கு உங்க சண்டி எடுத்தானே வந்துருச்சோ? போலீஸ் கிட்ட போய் வம்பிழுக்கிற அளவுக்கு.
பேசாம இருங்க. நான் பண்ணது தப்புதே, அதுக்காக ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிறீங்க. ஆனா அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. பாவம், என்னதே வெறுத்து பேசினாலும் அந்த பிள்ளை மேல எனக்கு அம்பிட்டு பாசம் இருந்துச்சு. இப்ப அந்த பிள்ளைக்கு ஒண்ணுன்னா ரொம்ப துடிக்குது.
ஆஸ்பத்திரிக்கு சத்தம் போடாதீங்க வைவாக, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. சாமியை மட்டும் கும்பிடுங்க, அதெல்லாம் எல்லா சாமி சேர்ந்து காப்பாத்தி விட்டுரும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கவலைப்படாம பேசாம இருங்க. பூவரசி, உனக்கு வர வர ரொம்ப விளையாட்டுதானே ஆகி போச்சுன்னா. இப்ப நீ பண்ண வேலைனாலதான் அந்த பிள்ளை இப்ப சாக புடைக்க கிடக்கு. இப்ப நீ ஏதாவது பண்ணாம இருந்தா அந்த பிள்ளை போன் போட்டு சொல்லி அந்த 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 வாண்டரை பிடிச்சி அடிக்கணும். அவனுக்கு எதுக்கு போன் போட்டு சொல்ற? வீட்டுல எவனுமே இல்லை, ஏன்ட்ட கூப்பிட்டா என்னை கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொன்னா என்ன எதுன்னு கேட்க மாட்டான்.
இல்லத்த, இந்த பிள்ளை வரமாட்டேன்னு சொல்லிக்கு இருந்துச்சு. அண்ணன்ட்ட சொன்னா அண்ணன் வந்து ரெண்டு மிரட்டு மிரட்டினா பேசாம வந்துரும். அதனாலதான் அண்ணனுக்கு போன் போட்டேன். ஆனா இப்படி ஆகும்னு நினைக்கல.
என்னத்த சொல்ல?
எத்தனையோ முறை சொன்னனே இவங்க குடும்பம் வேணாம் வேணாண்டு, போனாலே போனாலே இப்ப என் மகன் எப்படி கிடக்கிறாளே, நான் என்ன செய்வேன்? என் மக போகல. ஐயோ, அவன் அப்பங்காரன் வேற வெளியே இல்லையே, அவன் வந்து கேட்டானா என்னத்த சொல்ல?
அத்தை, அப்படி எல்லாரும் இருக்காங்க, ஓவரா பேசிக்கிட்டு இருக்காது. என்ன அப்படியே உங்க புருஷன் வந்து என் மகன் என்ன ஏதுன்னு அப்படி கேட்டு கொடுத்து மறுவேலையை பாப்பாரு. இங்க பாருங்க, உங்க புருஷனை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட எனக்கு தெரியும். அத்தை.
கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசாம இருக்கீங்களா? நான் என்ன செய்வேன்? எதுக்கு என் குடும்பத்துக்கு மட்டும் இப்படி பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துக்கிருக்கு? நான் இப்ப என்ன செய்வேன்? செல்வா ஏதாவது பேசுடா. செல்வா இப்படி அமைதியா இருக்காத செல்வா. செல்வா இங்க பாரு, பேசுமா.
செல்வா ஏதாவது பேசுடா செல்வா, அப்படியே அமைதியா இருக்காத, மனசு கல்லாயிக்கிறோம். ஏதாவது பேசுடா, வாய் திறந்து பேசு, அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது, காப்பாத்தி புடலாம்.
எனக்கு யாருக்கிட்டையுமே பேச பிடிக்கல. தப்பு என் மேலதான், தப்பு என் மேலதான். நான் போயிருந்திருக்க கூடாது. அப்படியே போயிருந்தாலும் அந்த வெட்ட அவளை வாங்க விட்டுருந்திருக்க கூடாது. இப்ப எப்படி கிடக்குறாளே, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நான் தான் காரணம். அருந்ததி
அப்படிதான் கிடையாது செல்வா, யாருக்கு என்ன நடக்கணும்னு தலையில எழுதியிருக்கோ அது நடந்தே தான் தீரும். அதை யாருனாலையும் எப்பயுமே மாத்திர முடியாது. எதுவுமே சம்மந்தம் இல்லாம இந்த உலகத்துல நடக்கவே நடக்காது. காரணம் இல்லாம அந்த பிள்ளை தாலி கரண்ட் கீழே விழுகணும், நீ அதே மாதிரி போகணும், உன்னை வெட்ட வரணும். அம்மா வெட்ட வந்தவங்க யாரு? அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா என்ன?
பொய் சொல்றாங்க, பொய். என் மகளை இவன் தான் கொண்டிருப்பியா, பொய் சொல்றாங்க. அத்தை கொஞ்சம் பேசுறத நிறுத்துறீங்களா? எந்த புருஷன் தான் பொட்டாட்டியை கொல்லணும்னு நினைப்பியான்? சரி விடுங்க, என் தம்பி அருவா தூக்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்தியாந்தே இல்லைன்னு சொல்லல, அது என்ன காரணம் இல்லாம வந்தானா? உங்க மக எங்க வீட்டு வாரிசு அழிக்கவும் தானே வந்தியா? இல்லைன்னா எதுக்கு என் தம்பி உங்க வீட்டுக்கு வர போறியா? இங்க பாருங்க, என் தம்பியும் உங்க மகளும் இன்னைக்கு நேத்து ஒண்ணும் காதலிக்கல, சின்ன வயசுல இருந்தே அவங்க காதலிச்சுட்டு இருக்காங்க. எப்படி நான் காதலிச்ச பொண்ணு அவன் குத்தி கொல்லணும்னு நினைப்பியான்? அருந்ததி மேல அவனுக்கு கோபம் இருந்தது, வெறுப்பு இருந்தது, எல்லாமே உண்மைதான். எதையும் நம்ம இங்க இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனா காலப்போக்குல எல்லாமே மாறிக்கிருச்சு. அவ கூட சேர்ந்து வாழணும்ன்ற எண்ணம் அவனுக்கு இருக்கு. ஆனா அதுக்குள்ள இப்படி ஆகும்ட்டு யாரு கண்டா? பொறுக்கல, டாக்டர் வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. உங்க பாட்டுல பேசிக்கிருக்கியே, நீங்க பாட்டுல வாய் இருக்கு நல்லா பேசுறியத்த. பேச்செல்லாம் எந்த குறைச்சல் நான் சொல்லவே கிடையாது. என்ன பேசுற வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புல பட்ட காயம் கூட மாறிக்கிறோம். ஆனா யாராவது பேசுற பேச்ச மனசுல பட்டுச்சு அதை தாங்கவே தாங்காது. அதை அனுபவிக்கிறவனுக்கு மட்டும்தான் அந்த வலி என்னன்னு தெரியும். என்ன உங்க பாட்டுல நீங்க பாட்டுல பேசுறதுக்காண்டி மட்டும் எதையும் பேசி பெறாதீங்க. என்ன அப்படித்தான் சொல்லுவேன்.
அது ஒரு கிறுக்கு, உனக்கு தெரியாதா? நீ பேசாம இரு. டாக்டர் வந்து என்ன சொல்றான்னு பாப்போம். அன்பு, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நெசமா இது முடியவே முடியாது. ஏன்னா அந்த ஸ்டேஜ் அவங்க தாண்டிட்டாங்க.
டாக்டர், நாமளே இப்படி சொன்னா அவங்க எப்படி தாங்குவாங்க? அதாவது நான் ஒரு டாக்டருங்கிறத தாண்டி அவங்க குடும்பத்துல ஒரு ஆளு தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதையாவது பண்ணுவோம் டாக்டர். நம்மளால முடியாததுன்னு எதுவுமே இல்லையே டாக்டர்.
அன்பு, எனக்கு நல்லாவே புரியுது. ஏன்னா நானும் ஒரு டாக்டர் தான். அதாவது இது பாசிபிளே ஆகக்கூடிய ஒரு விஷயமாவே இல்ல. எந்த நரம்பு கட் ஆகக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அந்த நரம்பு கட் ஆயிருக்கு. அப்புறம் எப்படி இது பாசிபிளா இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க? பிளட் வேற ஓவரா லாஸ் ஆயிடுச்சு. அதுவும் இவங்களுக்கு என்ன பிளட் குரூப்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஆஸ்பத்திரியில எவனுக்குமே இந்த பிளட் வந்து அம்புடி சீக்கிரத்துல கிடைக்காது. என்ன நானும் எல்லா சர்க்கிள்லையும் அந்த ரிசப்ஷனை சொல்லி விசாரிக்க சொல்லியிருக்கேன். அவங்க விசாரிச்சுட்டே இருக்காங்க. இவங்களுக்கான பிளட் குரூப், பிளட்டு இது நிறைய தேவைப்படும். இதெல்லாம் இருந்தாலே இவங்களை காப்பாற்ற முடியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே எல்லாம் மீறி போயிடுச்சு. அன்பு, நீங்க உங்க ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்க யோசிக்கும் போது அது உங்க சைட்ல இருந்து லாஜிக்கா இருக்குது. ஆனா ஹாஸ்பிட்டல் விஷயமா நீங்க யோசிக்கும் போது அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இது ஒரு போலீஸ் கேஸ் ஆன கேஸ். சத்தியமா இவங்களுக்கான அடுத்த ட்ரீட்மெண்ட் என்னால் பண்ண முடியாது. மேலிடத்துல இருந்து தேவையில்லாத ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதுக்கு மேல உங்க இஷ்டம்.
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். என்ன போலீஸ் கேஸ் தானே, நானே சரி பண்ணிக்கிறேன். ஆனா எப்படியாவது காப்பாத்தணும் ப்ளீஸ் டாக்டர். நம்மளால முடியாதது ஏதாவது இருக்கா என்ன? ஏதாவது ட்ரை பண்ணுவோம் டாக்டர். ஆனா பிளட்டு தானே வேணும். நான் வந்து இன்னும் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் சொல்லி வைக்கிறேன், கண்டிப்பா கிடைக்கும். இந்த ஊருக்குள்ள ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் இருக்கு, நான் சொல்லி வைக்கிறேன், கண்டிப்பா பிளட்டு கிடைக்கும்.
மேலுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம பார்க்கலாம் டாக்டர். போலீஸ் பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அது நான் பாத்துக்கிறேன். ஆனா எப்படியாவது காப்பாத்தணும் doctor, please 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 please.
அப்ப இவங்க வீட்டு ஆளுகிட்ட போய் முதல்ல சொல்லுங்க, சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. ஒரு டாக்டர் இருந்து யோசிக்கும் போது இதுவே சரின்னு எனக்கு படுது. ஏன்னா நாளைக்கு நம்மளோட தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இழுத்து மூடி போயிடுவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்ம வேலையே போயிடும். அதுக்குத்தே நான் சொல்லிக்கிருக்கேன். உங்களுக்கு விளங்குதா இல்லையா?
ஓகே டாக்டர், அதுக்கான ஃபார்மாலிட்டிஸை நான் பாத்துக்கிறேன். ஆனா மேல ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்க பாருங்க. பிளட்டுக்கும் நானே ஏற்பாடு பண்றேன் டாக்டர்.
எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சாதான் எதா இருந்தாலும் செய்ய முடியும். என்ன இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இவங்க உயிர் இருக்குன்னா அது என்ன காரணத்துக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இவங்க உயிர் பொழைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவே நான் சொல்லுவேன். ஏன்னா மெயின் நரம்பே கட் ஆயிடுச்சு.
அதெல்லாம் இல்ல டாக்டர், அப்படி சொல்லாதீங்க. கண்டிப்பா காப்பாற்ற முடியும். எல்லா ப்ரொசீஜரையும் நான் பாத்துக்கிறேன். ஆஸ்பத்திரிக்குள்ள இப்படி பேர் நின்றாலே வைவாக, இதுல நீங்க சத்தம் வேற போட்டுக்கிறீங்க. பேசாம இருங்க. என்னை வெண்ணம் அவனே, உனக்கு என்ன கோவமா இருந்தாலும் எங்க கிட்ட காட்ட வேண்டியதுடா. என் தங்கச்சி என்னடா செஞ்ச?
சரவணா வாயை பொத்திரு. இங்க ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா அவளதான் பாத்துக்க. என்ன பிரச்சனை போய்க்கிருக்கு? நீ எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க?
நீ பேசாம இருடி. உனக்கு என்ன உள்ள அடக்குறது என் தங்கச்சி, எனக்கு தான் தெரியும்.
இல்ல மாமா, நான் உயிர் படைக்க மாட்டேன். அது இருந்தாலும் தெரியும். எனக்கு ஒண்ணு வேண்டாம், நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும் மாமா.
என்ன என்னைய கல்யாணம் கட்டிக்கிருவீல்ல, என்னை ஏமாத்திர மாட்டீங்களே. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்புறம் நான் ரொம்ப அழுவேன். நான் அழுதா எங்க அக்காவும் அழுவாங்க. அதனால என்னை கல்யாணம் கட்டிக்கிறங்க.
இந்த அளவுக்கு என்னை பிடிக்குமா? சரி, நீ ஒண்ணும் கவலைப்படாத, அதெல்லாம் கட்டிக்கிருவேன். சும்மாவே கேட்டு பார்த்தேன், நீ எதுவும் நினைச்சுக்கிறாத, சரியா?
சொன்னது எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க என்ன விட்டு போயிருவீங்களா? என்னை ஏமாத்திருவீங்களா? அப்படி மட்டும் செய்யாதீங்க.
நீ வாரு செல்வா, உன்னை விட்டு எதுக்கு நான் போப் போறேன்? இதுக்கு மேல நம்ப மாட்டியா? உன் தோள் மேல சாஞ்சுக்கு இருக்கேன்ல. அப்ப நான் உன்னை விட்டு போறவளா இருந்தா உன் தோள் மேல சாய்வனா? எங்க நீ பாரு, நீ பாரு.
இதே மாதிரி எப்போதுமே சாந்துக்கு இருப்பீங்களா? என்னை விட்டு போக மாட்டீங்களா? உங்க அப்பா வேணான்னு சொல்லிட்டா என்னைய விட்டுட்டு போக மாட்டீங்களா? என்னை விட்டு போக மாட்டேன் போக மாட்டேன்னு ஏன்டி எதுவுமே பேச மாட்டேங்கிற? அப்ப அதெல்லாம் பொய்யா? அருந்ததி, என்னை விட்டு போயிடாத அருந்ததி. நான் ஒன்ன மெருக்கலடி, உன்னை நான் ஏத்துக்கிறேன். என்னை விட்டு போயிடாத இருந்தது. நீண்டா எனக்கு உசுறு, அது உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. என்கிட்ட வந்துருடி, நீ இல்லாத வாழ்க்கைய என்னால வாழ முடியாதா இருந்தது. ஆ வாங்க சார், வாங்க வாங்க. வாரதெல்லாம் இருக்கட்டும், என்ன நடந்துச்சு? ஏதோ கொலை கேஸ்ன்னு சொல்லி சொல்லிக்கிருந்தாங்க. அன்பு டாக்டர் யாரு? அவர்களை வர சொன்னாரு.
ஆ சார், நான் தான் அன்பு டாக்டர், நான் தான் வர சொன்னேன். ஆ என்ன ப்ரொசீஜர், என்ன கொலை கேஸு, என்ன இது எல்லாத்தையும் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு வேணும். அதுக்கப்புறம் தான் மேலும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போதைக்கு வந்து எல்லாத்தையும் ஒரு இதாக நான் ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி எழுதி வச்சிருக்கேன். அதை மட்டும் இப்போதைக்கு கொடுக்குறேன். அதுக்கு மட்டும் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலை இருக்காங்க, அதனால அதுக்கு மட்டும் நீங்கள் உத்தரவு கொடுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு கொலை கேஸு ப்ளஸ் வந்து போலீஸ் கேஸாக இருக்கிறதுனாலவே இப்போ இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் தான் அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் வந்து கொஞ்சம் பார்த்து என்ன ஏதுன்னு செய்யணும். ம் ஓகே, கம்ப்ளைண்ட் பேப்பர் கொடுங்க. சம்மந்தப்பட்டவங்க யாரு? அவங்க வீட்டுக்காரும் தாசில்தார் மேடமும் தான் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. ஆனா அவங்கள வெட்ட வந்தது யாரு என்ன ஏதுன்னு தெரில. வெட்டினோடனே கிளம்பி ஓடிட்டதா சொல்லி சொல்லியிருந்தாங்க, என்னன்னு தெரில. அது மட்டும் கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. மற்றபடி வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்போனாதே வந்து ட்ரீட்மெண்ட் எங்களால் பண்ண முடியும். கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாக செஞ்சு கொடுக்க முடியுமா? இல்லை இல்லை, நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க, மற்ற ப்ரொசீஜரை நான் பார்த்துக்கிறேன். உயிருக்கு போராடி இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, அதனால ஆரம்பிங்க. ஆ ரொம்ப நன்றி சார். ஓகே.
ஐயோ போலீஸ்காரு, உன்னாலதான் உன்னாலதான் இப்ப என் நாத்தார் உயிர் சாக பிழைக்க கிடக்கிறா. உன்ன இரு, இவ மட்டும் உயிர் பிழைக்கட்டும். நீ வந்து என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. பாரு பூவரசி, உன்னை அக்காண்டு கூட நினைக்க மாட்டேன். என்ன நீ பண்ண ஒவ்வொரு வேலைனாலுமே இப்ப எல்லாம் எக்கு தப்பா நடந்துக்கிருக்கு. என்ன வாயை உடச்சு போயிருவேன், பேசாம நின்று.
இந்த ராட்சசிக்கு இங்க என்ன வேலை? ஒருவேளை இவங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? என்னவா இருக்கும்? சரி, விசாரணையில தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிருவோம்.
இங்க பாருங்க, இப்ப நான் என்ன சொல்ல வரேங்கிறத எல்லாரும் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. அப்புறம் நான் எதுவும் சொல்லலை எதுவும் வைக்கலன்ட்டு இப்போ எதுவும் கேட்டக்கூடாது. முக்கியமாக சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ வந்து சில பேப்பரை நாங்கள் கொடுப்போம், அதில் வந்து சைன் பண்ணணும். யாருன்னா ஒன்று அவங்க வீட்டு சொந்தக்காரர்களாக இருக்கணும், இல்லைன்னா அவங்களோட வீட்டுக்காரராக இருக்கணும். இது ரெண்டில் வந்து யாராவது ஒருத்தவர் சைன் பண்ணுங்கள். இப்போ அவங்களுக்கு வெட்டுப்பட்டிருக்க இடம் வந்து கழுத்தில், என்ன கழுத்தில் முக்கியமான நரம்பு, அந்த நரம்பே கட் ஆயிடுச்சு. அந்த நரம்பை திரும்ப ஜாயின் பண்ணணும்னா உயிர் வரலாம், உயிர் போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இருங்க, பொறுமையாக இருங்க. இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், யாரும் கத்தக்கூடாது சொல்லிட்டேன். என்ன என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் நாங்கள் பண்ண போகிறோம். அந்த ஆப்ரேஷனால அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதே எங்களால் வந்து சொல்ல முடியும். இது வரைக்குமே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்கல. காரணம் கொலை கேஸுங்கிறதுனால போலீஸ் கேஸ் ஆயிடும் அப்படின்ற எண்ணத்தில் போலீஸை வர சொல்லி அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாத்தையும் பார்த்தது அன்பு டாக்டர் தான். அவர் சொல்லி தான் இப்போ நான் ட்ரீட்மெண்ட்டை அடுத்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இதெல்லாம் ரூல்ஸே கிடையாது. அதையும் மீறி ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். காரணம் அவங்க உயிர் பொழைக்கணுங்கிறதுக்காகவே. இப்போ முதல் ஸ்டேஜ் அவங்க தாண்டி இருக்காங்க. இனி கடைசி ஸ்டேஜ் அவங்க தாண்டணும்னா ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ண போறோம். இதுல என்ன வேணாலும் அவங்களுக்கு நடக்கலாம், அதுக்கு பொறுப்பு நாங்க கிடையாது, இப்பவே சொல்லிட்டோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்ணுவோம், நாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். அவங்க வந்து காப்பாத்துறதும் காப்பாத்தாம போறதும் எங்க கையில எதுவும் கிடையாது. அதை தாண்டி கடவுள் இருக்காரு தெரியுமா, அவரை நினைச்சுக்கோங்க. அதை தாண்டி நாங்க எதுவும் சொல்ல முடியாது. இதுக்கு மேல உங்க இஷ்டம். இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்களுக்கு ரத்தம் நிறைய லாஸ் ஆயிடுச்சு, ரத்தமே கிடையாது. அதுவும் அவங்களோட ரத்தம் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு <clears throat> blood குரூப்பா இருக்கு. என்ன சொல்றதுனே தெரியல. ஏ பிளஸ் நெகட்டிவா இருக்கு.
யாருக்கு வந்து ஏ பிளஸ் நெகட்டிவ் உங்க குடும்பத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலயும் விசாரிச்சு பார்த்துட்டோம், எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல.
நாங்களும் எம்புட்டோ முயற்சி செஞ்சுட்டோம், எங்கேயுமே வந்து எங்களுக்கு பிளட் மட்டும் கிடைக்கல. உங்க வீட்டுல யாருக்காவது ஏ நெகட்டிவ் பிளட் இருக்கா?
டாக்டர், எனக்கு ஏ நெகட்டிவ் பிளட்டு எம்பிட்டு ரத்தம் வேணாலும் எடுத்துக்கிறேங்க. ஆனா அந்த பிள்ளையை காப்பாத்தி கொடுத்துருங்க. அந்த பிள்ளை பிழைக்கல, என் தம்பி செத்து போனது கருத்தம். அந்த பிள்ளையை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க. எம்பிட்டு ரத்தம் வேணாலும் எடுத்துக்கோங்க, எனக்கு அந்த ரத்தம் தான் எடுத்துக்கோங்க.
மல்லியா என்ன சொல்றீங்க, நெசமாவா? இது முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம்ல. ஸோ நாங்கள் வந்து உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணல, சாரி மன்னிச்சுக்கோங்க. முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் அலைஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. உங்களுக்கு ஏ நெகட்டிவ் தானா? சரி ஓகே. நர்ஸ், இவங்களுக்கு வந்து <clears throat> blood எடுத்துக்கோங்க. பிளட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண முடியும். சில பேப்பர்ஸ் கொடுக்குறோம், அவங்க ஹஸ்பண்ட் கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுங்க. இல்லைன்னா அவங்க வீட்டு ஆளுங்க யாராக இருந்தால் கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுங்க. என்ன நடந்தாலும் நாங்கள் பொறுப்பாக மாட்டோம், இப்பவே சொல்லிட்டோம். ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கண்டிப்பாக உயிரை காப்பாற்றிடலாம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி. டாக்டர், இப்படி பேசுறேன் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நீங்களே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா நாங்களே எப்படி நம்பி இருக்கிறது? ஏதாவது கொஞ்சம் நம்பிக்கையோட பேசுங்க. அந்த புள்ள எப்படியாவது பொழைச்சு வந்துடணும். உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன், நான் யாருக்கிட்டையும் கெஞ்சினதெல்லாம் கிடையாது, முத முறையே கெஞ்சுறேன். அந்த பிள்ளை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க. இப்படி நம்பிக்கை இல்லாம பேசாதீங்க. நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா நாங்களாம் எப்படி நிம்மதியா இருப்போம்?
இருங்க இருங்க, பதட்டப்படாதீங்க. அவங்க நம்பிக்கை இல்லாம பேசுறேன்னு சொல்லல, அது அவங்க இடத்துல இருந்து அவங்க பேசுறது நியாயமான விஷயம்தான். ஏன்னா ஒரு டாக்டர் என்ன நினைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்க சரிவர தான் பேசுறாங்க, அது எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் ஒரு கான்பிடென்ட்டுக்காக நாங்க சொல்றோம், அதெல்லாம் அவங்கள காப்பாத்திடலாம் நாங்க நம்புறோம். பிளட்டுக்காக தான் இம்பிட்டு நேரம் அலைஞ்சோம். ஆனா மல்லிகாக்கு அந்த பிளட்டுன்னு எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவ்வளவு தூரம் அலைஞ்சிருக்க மாட்டோம். சரி ஓகே, ஆஹ் எல்லாரும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சின்ன ஆப்ரேஷன் தான், அந்த நரம்பை அட்டாச் பண்ணிட்டா போதும், அவங்க உயிர் பொழைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆஹ் இப்போ வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு சாமி புறம் கும்பிட்டுக்கோங்க. ஓகே,
டாக்டர் காப்பாத்தி கொடுத்துருங்க. உங்களை கெஞ்சி கேட்கிறேன், காப்பாத்தி கொடுத்துருங்க. என் தம்பி என்ன நிலைமைக்கு போவானே தெரியாது.
என்ன நம்பு சரியா? உன்னை என்னைக்காவது நான் ஏமாத்திருக்கனா? என்னை நம்பு,
உங்க மேலதான் முழுமையா நம்பிக்கை வச்சிருக்கேன், எப்படியாவது காப்பாத்திருங்க.
நான் இருக்கேன்.
சரி இந்தாங்க அவங்களோட சேலை, அப்புறம் போட்டிருந்த நகை, தாலி மட்டும் இல்லை, அது என்னன்னு எனக்கு தெரியலை. மற்ற எல்லாமே எடுத்துட்டோம். ஆப்ரேஷன் தொடங்க போகிறாங்க, சாமியை பூரா கும்பிட்டுக்கோங்க. இந்தாங்க அவங்களோட திங்ஸு. ஆ மல்லியா, நீங்கள் மட்டும் என் கூட வாங்க.
ஆ சரிங்க வரேன். இந்தா செல்வா தாலி, தாலி நான் தான் வச்சிருந்தேன், வாங்கிக்க.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக அவா கண்மணியே. வீசும் காற்றில் பூசாயானேனே, உன்னை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே.
நாம் ஒன்று சேரும் திருநாளும் உருவாகும். ஜென்மங்கள் ஏழேழும் நாம் வாழ்வதை தடுத்திட முடியாது. வாவாயந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
வலிகள் தாங்கும் மூங்கில் தானே புல்லாங்குழல் இசையாய் மாறும். எதையும் தாங்கும் இதயம் தானே இனிமை காணுமே. மின்னல் இடிக்கு அஞ்ச
மறைந்ததே என் சிறு கனவுகள், அது மீண்டும் கிடைக்குமா? சிதைந்ததே கோடி ஆசைகள், அது இனி பிழைக்குமா? நீ இன்றி வாழுமோ பின்னுள்ளோ நீரில்லா மீனைப் போல் என் நெஞ்சம் உடைஞ்சு உடைஞ்சு போனேனடா உன்னால நான் இங்க தொலைஞ்சு தொலைஞ்சு போகுதடா நம் காதல் பாருங்க.
ஆ இசை,
ஆ, என்ன வேணும்?
அது ஏன் என் மூஞ்சியை பார்த்தா மட்டும் திருப்பிக்கிற எப்ப பார்த்தாலும்?
அப்படின்னா பேச பிடிக்கலன்னு அர்த்தம். அதனால தான் மூஞ்சி திருப்பிக்கிறேன். போறீங்களா?
ஓஹோ, என்ன ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணும்போது உங்களோட ரியாக்ஷன் இப்படிதான் இருந்துச்சா? ஹம், ஆறு வருஷம் ஆறு வருஷம் உன்னையவே தேடிக்கிட்டு இருந்திருக்கேன். ஆனா நீ என் கைக்குள்ளேயே தான் இருந்திருக்க, அது எனக்கு தெரியும்.
பொய் சொல்லாத, நீ சரியான ஃப்ராடுடா. நீ என்னை ஏமாத்திட்ட. நீ இந்த குடும்பத்தை தான் சேர்ந்தவன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அதை என்கிட்ட இருந்து மறைச்சு அப்ப நீ என்னை சீட் பண்ணியிருக்க, அப்படித்தானே?
இசை, யார் சொன்னது? அப்படிலாம் இல்லையே.
ஏன் இது வரைக்கும் ஏமாத்தினது பத்தலையா? திரும்ப திரும்ப என்ன ஏமாத்தி பார்க்கணும்னு நினைக்கிறியா?
ஏய், நீ நிஜமா பேசுறதே எனக்கு புரியல. என்ன, அதாவது ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை ஒரு கேம்ப்ல பார்த்தேன், அவ்வளவுதான். மத்தபடி நீ இந்த குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்டவளா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அது ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியுமா?
அது எப்படி என்ன பத்தி உனக்கு தெரியாம இருந்திருக்கும். நீ இந்த குடும்பத்தை சேர்ந்தவன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா நான் இந்த குடும்பத்தை சேர்ந்தவன்னு உனக்கு எப்படி தெரியாம இருந்திருக்கும்? நீ போய் சொல்ற. அப்ப உன்கிட்ட எத்தனை முறை கேட்ட உன்னை பார்க்கும் போதெல்லாம் ஏன் கலை மாமா மாதிரியே இருக்கு, கலை மாமா மாதிரியே இருக்குன்னு. ஆனா உ- உலகத்துல ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்லி என்ன நீ ஏமாத்தல சொல்லு.
ஏய் இங்க பாரு, உனக்கு விஷயமே புரியலையா? ஏய் நான் இங்க வந்துதான் பாக்குறேன் இவங்க என் ஃபேமிலினே. இங்க பாரு, சொல்லப்போனா நீ மட்டும் கிடையாது, என்ன இவங்க தான் என்ன அப்பா அம்மா என்ன பெத்தவங்கன்னு தெரியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? இவங்க தான் என்னோட பெத்தவங்க அப்படின்னு எனக்கு தெரியும் போது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. உன்னை இங்க பார்க்கும்போது எனக்கு அதை விட ஆச்சரியமா இருந்தது. என்ன நீ யாருன்னே தெரியாம உனக்காக ஆறு வருஷம் காத்திருந்த நான் எங்க, நான் இந்த வீட்டு குடும்பத்தை தான் சேர்ந்தவன்னு சொல்ற நீ எங்க?
நிறுத்துடா, போய் சொல்லாத. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? எல்லாருமே என்னை ஏமாத்ததான் செய்றாங்க. ஏன் நான் ஏமாந்த கொலையா இருக்கேன்னு எனக்கே தெரியல. எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க.
உன்னை யாரு ஏமாத்துனா? ஏன் நானும் உன்னை ஏமாத்தவே இல்ல. உனக்கு விஷயமே புரியாம நீ பேசிட்டு இருக்க இசை. உனக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கணுமா? ஆ மொத மொத நம்ம ரெண்டு பேரும் எங்க மீட் பண்ணோம், நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள எப்படி ஒரு பழக்கம் வந்துச்சு அப்படிங்கறத என்னைக்காவது நீ யோசிச்சு பார்த்திருக்கியா? ஆ நீதான் எனக்கானவன்னு நான் கண்டுபிடிக்கவே எனக்கு ஆறு வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா?
நிறுத்து. என்ன எனக்கானவ உனக்கானவ? உன்னை எனக்கு பிடிக்கல, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. நீ என்ன சீட் பண்ணிட்ட. நீ இந்த குடும்பம் தான் தெரிஞ்சு, நீ தனியானவன் தான் தெரிஞ்சு என்னை ஏன் ஏமாத்துன?
சோ முருகா, நான் உன்னை ஏமாத்தல. நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
எனக்கு புரியவே வேணாம், எனக்கு எதுவுமே புரிய வேணாம். நம்ம யார் மேலெல்லாம் ஆசைப்படுறோமோ அவங்கெல்லாம் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. யாரெல்லாம் நம்ம கூட இருக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. யாரை நம்ம நம்புறோமோ அவங்க தான் முதுகுல குத்துவாங்க. உன்னை பத்தி நான் கொஞ்ச நாள் யோசிக்காம தான் இருந்தேன். ஆனா திரும்ப உன்னை யோசிக்க காரணம் நீ என் மனசுக்குள்ள வந்தனாலதான். திரும்ப ஏன் உன்னை யோசிக்கிற, உன்னை பத்தின சிந்தைகள் என் மனசுக்குள்ள வந்து வந்து போகுதுன்னே எனக்கு தெரியும். உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ போயிடு.
இசை, நீ ரொம்ப குழம்பி போயிருக்க இசை. நான் இப்ப என்ன பேசினாலும் உனக்கு அது தப்பா தான் தெரியும். அதனால உன்கிட்ட நான் பேச விரும்பல, நான் போயிடுறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், உனக்காக ஆறு வருஷம் ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு. இன்ன வரைக்குமே அதை உன்கிட்ட சேர்க்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆனா இனி உன் கூட அது ஈஸியா சேர்ந்துரும். சீக்கிரமே என்னை பத்தின தப்பான எண்ணமும் உன்னை விட்டு போகும். நான் காத்திருக்கேன் இசை.
நதியில் தெரியும் நிலவின் உருவம் நதிக்கு சொந்தமில்லை. இருப்பதெல்லாம் நடக்கும் வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. உனக்கும் எனக்கும் விழுந்து உடைச்சு தானாய் விழுந்ததில்லை. உலக உருண்டை உடையும் போதும் காதல் உடைவதில்லை.
என் மகளுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், உங்க வீட்டுல இருக்கிறவங்களை எவனையும் சும்மா விட மாட்டேன்.
ஆமா, நானுங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும். என்னை எவனும் பேச வைக்காதீங்க. நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறேன். மனசு நொந்து போய் உட்காந்துக்கிறீங்க. நான் பேசினேன் எவனும் தாங்க மாட்டிய. யாரையும் பேசாதீங்க.
செல்வா, நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. இது ரெண்டு ஊர்படாதது அப்படிதான் பேசிக்கிட்டு தெரியும்.
மீனாட்சி அக்கா, அன்னைக்கு கூட உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? ஆ, அவளை எம்பிட்ட நான் காதலிக்கிறேன்னு சொன்னனா இல்லையா? அவளுக்கு இப்படிலாம் ஆகணும்னு நான் நினைக்கவே கிடையாது. என்ன காப்பாத்த வந்து இப்போ உயிருக்கு போராடிக்கிறாளே. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். எந்த ஒரு பொருளுமே நம்ம கிட்ட இருக்கும் போது அது அருமை தெரியாது. நம்மளை விட்டு விலகும் போது அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்ப என் அருந்ததி வேணும். என் அருந்ததி இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை. எனக்கு என் அருந்ததிய திருப்பி கொடுத்துருங்க. அருந்ததி, அம்மா அருந்ததிய வர சொல்லுங்க. அலியாக்கா, என் பொண்டாட்டி எனக்கு வேணும்.
அழாதடா, கண்டிப்பா அவ வருவா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் காதல் உண்மையானதுடா. கண்டிப்பா உன் அருந்ததி உன்கிட்ட வந்துருவாடா. அழாத.
ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம், மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம். அழுதால் கூட தீரா சுமையே, காதல் தீயில் கருகும் இமையே. காதல் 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 இனித்திடும் நரகமா, காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா. கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும்.
காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும். பூவை காட்டி முல்லை விற்றாய் காதலே, தெய்வம் கருணை கொண்டா வெல்லும் காதலே.